பிரபஞ்ச பூஜா நிகழ்ச்சியின் மீடியா செவன் மீனாட்சியின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது வாகனங்கள்ல எலுமிச்சையும் மிளகாயும் கட்டுவாங்கல்ல, அதை நாம எல்லாருமே பார்த்திருப்போம் இல்லைங்களா? சில பேர் வண்டியோட திருஷ்டிக்காகன்னு சொல்லுவாங்க, சில பேர் வண்டி எந்த விதமான அசம்பாவங்களையும் சந்திக்க கூடாதுன்னு கட்டப்படுதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஏங்க, இந்த வண்டிக்கு முன்னாடி எலுமிச்சை பழம் கட்டுறதை பத்தி ஒரு திரைப்படத்துல விவேக் சாரோட ஃபேமஸ் காமெடி கூட ஒண்ணு இருந்துச்சு இல்ல. சில பேர் இது ஒரு மூட நம்பிக்கைன்னு கூட சொல்லுவாங்க, சில பேர் இது கடவுள் சம்பந்தமான விஷயம்னு சொல்லுவாங்க. உண்மையில இது ஏன் கட்டப்படுறது, இந்த மாதிரி கட்டுறதுனால என்ன ஆகும், இதோட சயின்டிபிக்கான பதில் என்ன, அதை பத்தி தாங்க இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எலுமிச்சை பழத்தோடைய மகத்துவத்தை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இது மாதிரியான சுவாரஸ்யமான பதிவுகளை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இப்ப வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தேவக்கனி என்று எலுமிச்சை பழத்துக்கு சாஸ்திரங்கள்ல ஒரு பேர் இருக்குங்க. தீய சக்திகளை துரத்தும் சக்தி எலுமிச்சை பழத்துக்கு இருக்கு என்பது ஆன்மீக நம்பிக்கைங்க. அம்பாளுக்கு கூட எலுமிச்சை மாலை போடப்படும் இல்லைங்களா? நம்ம மனசுல ஒரு செயலை நிறைவேற்றுறதுக்கு கூட அம்பால மனசுல நினைச்சு எலுமிச்சை பழத்தை சூலத்துல இறக்குவாங்க. அப்படி செய்வதனால் நாம நினைத்த காரியம் நடக்கும் என்பது பக்தர்களோட நம்பிக்கைங்க. தீய ஆவிகளை அகற்றுவதற்கு எலுமிச்சை பழத்தை காரில் மட்டும் இல்லாம கோவில்கள்ல கூட மூர்த்திகள், யாக குண்டம், கதவுகளோட இரு புறங்கள்ல கூட எலுமிச்சை பழம் வைப்பாங்க. கண் திருஷ்டியை போக்கி பாதுகாப்புக்காக நம்ம நாட்டுல மிளகாயோடு சேர்த்து பயன்படுத்தப்படுகிறது நம்ம வழக்கத்துல இருக்கிற ஒண்ணுதாங்க இல்லைங்களா? நம்மளுக்கு டயர்டா இருக்கும் பட்சத்துல கூட இந்த லெமனோட ஸ்மெல் இல்ல லெமன் ஜூஸோ நம்மளுக்குள்ள ஒரு ஃப்ரெஷ்னஸை கொடுக்கும். மொத்தத்துல சிவசக்தியோட ஐக்கியமா கூட எலுமிச்சை பழம் சொல்லப்படுகிறதுங்க. நம்ம சில பேருக்கு டிராவல் பண்ணும்போது ஒத்துக்காது, அப்போ லெமனை ஸ்மெல் பண்ணுவோம். நம்ம வெளியில போகும்போது கூட தீய சக்திகளை அகற்ற எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு போறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம நாள் கிழமைகள்ல, அதாவது வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களிலும் இல்ல ஏதாச்சும் நல்ல காரியங்களுக்கு செல்லும் போது கூட நமக்கும் வண்டிக்கும் சேர்த்து எலுமிச்சை பழத்தை சுத்தி நாலு திசையிலும் வீசுவாங்க. நாலு திசையில இருந்தும் எந்த விதமான கெட்ட சக்தியும் நம்மள நெருங்க கூடாது என்பதனாலேயே நாலு மூலையிலையும் வீசுவாங்க. இது தவிர சயின்டிபிக்கா பாத்தீங்கன்னா சிட்ரானிக் அமில்கா என்ற அமிலம் எலுமிச்சை பழத்துல இருக்குங்க. மிளகாயில பாத்தீங்கன்னா பெனியாசிட் என்ற காரத்துடன் ரசாயன பாகுபதி மெத்ரைடு என்ற ஒரு வகையான உந்து வாயுவை வெளியிடுதுங்க. அந்த வாயுவானது வண்டி ஓட்டுறவங்களை நித்திர கொள்ளாமல உற்சாகத்தோட இருக்க செய்யறதோட பிரேக்கையும் ஆயிலையும் வற்றாமல் பார்த்து கொள்ளுங்க. மேலும் இந்த வாயுவானது மேல சொன்ன ரசாயன பகுப்பால ஒரு வாரம் மட்டும்தான் கிடக்குது. அதனாலதான் வீக்லி ஆனா வெள்ளிக்கிழமைகள்ல ஆல்ரெடி கட்டியிருந்த எலுமிச்சையும் மிளகாயும் ரிமூவ் பண்ணிட்டு புதுசா எலுமிச்சை மிளகா கட்டப்படுதுங்க. குறிப்பா வெள்ளிக்கிழமையில இதை கட்டுறதுக்கு கூட ஒரு காரணம் இருக்குங்க. பூமியானது சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இடையில வட மத்திய ரேகையில கடக்க கோட்டைக்கு தெற்கே அஞ்சு டிகிரி மேல் நோக்கி ஏறி மூணு டிகிரி கீழ் நோக்கி இறங்குறதுனால இந்த ரசாயன பகுப்பு அதிகம் நடக்கிறதுன்னு சொல்லப்படுகிறதுங்க. ஆனா இதுக்கு பெரிய அளவுல எந்த ப்ரூஃபும் இல்லைங்க. ஆனா ஆன்மீகவாதிகள் இதை நம்புவாங்க. ஓவராலா மேல சொன்ன எல்லா விஷயங்களுமே அவங்க அவங்க நம்பிக்கையை பொறுத்தது தாங்க. இவ்ளோ எங்க நம்ம சென்னையில சென்ட்ரலுக்கு ஆப்போசிட்ல பாடிகாட் முனீஸ்வரர் கோவில் இருக்கும் இல்லைங்களா? அந்த கோவிலை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அங்க அமாவாசை தினங்கள்ல பாத்தீங்கன்னா லைனா வண்டிங்களை நிறுத்தி பூசாரி எலுமிச்சை வைத்து பூஜை போடுவாரு. அப்படி செஞ்ச வண்டியில விபத்து ஏற்படாது என்பது மக்களுடைய நம்பிக்கையா இருந்து வருதுங்க. முனீஸ்வரரே வந்து அவங்க வண்டிக்கு பாடிகார்டாக காப்பாரு அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்து வருகிறதுங்க. அவங்க அவங்க மன திருப்திக்கு ஏற்ப பூஜை பனஸ்காரங்களை செய்கிறாங்க. இந்த மாதிரி பூஜை செய்யும் போது மனபாரம் பயம் எல்லாம் நீங்க பெற்று உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை வருதுல்ல, அதுவே போதுங்க நமக்கு. இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் அண்ட் லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.